Friends, my repeated request and advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored. This address has numerous passages. With which I convincingly disagree on factual and moral grounds. I lending my voice to them would constitute constitutional travesty. Hence, with respect to the House, I conclude my address. Wish this House, wish this House. நன்றி தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரைக்கு தயாரிப்புகளை எல்லாம் அவர்களுடைய ஒப்புதல் பெற்று அதை வாசிப்பதற்காக வந்தார்கள் வந்த இடத்தை நான் அதை குறைவாக வாதித்தார்கள் அதை குறையாக நான் சொல்ல விரும்பவில்லை ஆனால் அதன்பின் ஜனகண பாடியிருக்க வேண்டும் முதலில் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள் அதாவது எல்லோருக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்கு அவற்றையெல்லாம் பேசுவது மரபல்ல மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற மாண்முக ஆளுநர் அவர்களை இந்த அரசு முதல்வர் முதலமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ கருத்து கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மாண்போடு நடத்துவதுதான் இந்த தமிழக அரசினுடைய பண்பு முதல்வருடைய பண்பு அதில் மாற்றமில்லை அன்றைய மாண்முக ஆளுநரை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள் எங்கள் மனதில் இருப்பதை இவ்வளவு பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கின்றது ஒரு பைசா கூட நிதி தரவில்லை பல லட்சம் கோடி ரூபாய் இந்திய மக்களால் கணக்கு எழுத முடியாத கணக்கு கேட்க முடியாத பண்டில் இருந்தாவது ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை ஐயா வாங்கி தந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் கேட்கலாமே நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோச்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்பு அவை முன்னோர்கள் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றி மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே இந்த தற்போது ஆண்டுக்கான தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு மாண்புமிகு பேரவை தலைவர்களே ஜனகனமன என்னமோ தான் தற்போது இந்த ஆண்டிற்கான